தேனி அதை எடுத்துட்டு வந்த மதுரந்த பூரா கொண்டாந்து பூக்கள்ல இருந்து எடுத்துட்டு வர்றதை பூரா தன்னுடைய கூட்டுல கொண்டாந்து சேர்க்குது. சேர்க்கும் போது என்ன ஆகும், அதை வந்து அல்லாஹ் தஆலா தேனாக மாற்றி நம்மளுக்கு கொடுக்குறான். அதை கூட ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. தேனி போய் ரசூலுல்லாஹ்வுடைய உடம்புல உட்காருது. அப்போ சஹாபாக்கள் அதை விரட்ட போறாங்க. அப்போ சொல்றாங்க, இது இல்லை விரட்டாதீங்க, அது நஜீஸில் அமராது, என் மேலே இருந்துட்டு போகுதுன்றாங்க. இப்போ அது மேலே இருந்ததை பார்த்து கேட்குறாங்க, அந்த தேனிட்ட கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ எல்லா இடத்துல இருந்து கசப்பு இனிப்பு துவர்ப்பு எல்லா இடத்துல இருந்து தானே அதை எடுத்துட்டு வர, ஆனால் எப்படின்னு கூட்டில் கொண்டாந்து விட்டதுக்கு பிறகு அது தேனாக மாறுது, இனிப்பாக சுவையாக மாறுது எப்படின்னு கேட்டதுக்கு அந்த தேனி என்ன சொல்லுச்சு தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், தேனிக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறது ஒரு அறிவு, நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது பகுத்தறிவு. அப்ப நான் அந்த பகுத்தறிவை வச்சு அந்த ஒரு அறிவு சொல்லக்கூடிய அந்த தேனி சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. நாங்கள் வரும்போது அந்த ஒரு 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 ஊர்களில் இருந்து தான் எடுத்துட்டு வருவோம். அது ஒரு அவுன்ஸு தேன் சேகரிக்கிறதுக்கு எத்தனையோ கிலோமீட்டர் பறக்குமா. அப்படி கொண்டுட்டு வந்து நான் சேர்க்கிற அந்த தேன் வந்து வர்ற வழியில உங்க பேர்ல அங்க செலவாத்து ஓதுவோம் யார சொல்லல, அதை அல்லாஹ் எங்களுக்கு மதுரமாக மாத்தி கொடுத்து விட்டான்ங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு தேனிக்கு தெரியுது நம்ம இந்த கசப்பான தண்ணி தேனாக மாறுங்கிறது ஒரு தேனிக்கு தெரிஞ்சிருக்கு செலவாத்து ஓதுனா. ஆனா அந்த தேனை சாப்பிடக்கூடிய ஒரு மனிதருக்கு செலவாத்துடைய மகிமையை தெரிஞ்சு ஓதுறோமா இல்ல தெரியாம ஓதுறோமாங்கிறத நம்ம ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த தேனிக்கு என்ன, தேனிக்கு பிடிக்காத ஒரு 7 விஷயம் இருக்கு. அது அந்த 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 பிடிக்காத 7 விஷயமும் ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கணும்.
இன்ஷா அல்லாஹ்.
ஒன்னாவது பயம் தேனிக்கு பிடிக்காது. பயம்ங்கிறது தேனிக்கு இருக்காது. ஆனா மனிதனுக்கு பயம் வேணும். பித்தனா அதாவது காற்று அதுக்கு பிடிக்காது. யாருக்கு? தேனிக்கு காற்று பிடிக்காது, அது மேகம் பிடிக்காது, காற்று பிடிக்காது. நான் மாற்றி மாற்றி சொல்றேன். அடுத்தது மூணாவது புகை பிடிக்காது. புகை போடுற இடத்துல புகையை போட்டால் அது என்ன செய்யும், செதஞ்சு போயிடும். அடுத்தது தண்ணீர் அதுக்கு பிடிக்காது. நல்ல தேன் தண்ணியில கலக்காதும்பாங்க, தேனை விட்டோம்னா தண்ணி கலக்காதும்பாங்க. அடுத்தது நெருப்பு அதுக்கு பிடிக்காது, இருட்டு அதுக்கு பிடிக்காது.
சுபஹான்
இந்த 7 அதுக்கு இப்ப பிடிக்காது. அதே போல ஒவ்வொரு மூமினுக்கும் பயம் என்ற மேகம் கண்டிப்பா வேணும்.
அல்லாஹ்.
பித்னா என்ற காற்று அவன் மேல வீசக்கூடாது. பித்னா என்கிற காற்று வீசக்கூடாது. மூணாவது ஹராம் என்ற புகை அவன் மேல படக்கூடாது. ஹராம்ங்கிற புகை படக்கூடாது. அடுத்தது அறியாமை என்ற தண்ணீர் அவன் மேல குடிக்கக்கூடாது. அறியாமை என்ற தண்ணீர்னா நம்ம எவ்வளவுதான் கத்து வச்சுக்கிட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு சில நேரத்துல மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. மனித இயல்புன்னு வேற அதையும் சொல்லிக்கிறோம், நான் மனுஷன் தானே அதனால நான் மறந்துட்டேன்போம். ஆனா அந்த மனிதன் வந்து மற்ற விஷயத்த, உலக துணியா சம்பந்தப்பட்ட விஷயத்த மறப்பானா? நிச்சயமா மறக்க மாட்டான். ஒரு ஒண்ணு வேணாம், ஒரு பேங்க் கார்டு காணாம போயிட்டா அது எவ்வளவு தூரம் ஒரு டென்ஷனை உருவாக்குது. இப்போ உள்ள உலகத்தினுடைய மாகுல்ல நாளைக்கு அல்லாட்ட போய் நம்ம என்ன கார்டுல வச்சு நிற்போம்?
மூமின்கிற கார்டுல வரப்போறோமா, முஸ்லீம்ங்கிறது கேட்டகரியில வரப்போறோமா, ஈமான்தாரிகள்ல வரப்போறோமா, இல்ல தொழுகையாளிகள்ல வரப்போறோமா, எந்த கேட்டகரியில அல்லாஹ் தஆலா நம்மளை நிறுத்த போறான்னு தெரியாது. அப்ப நம்ம அறியாமையை நம்மளை தான் நம்ம உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கோம். எனக்கு அது தெரியல, இது தெரியல, அறியலை, எனக்கு அறியலை நம்ம சொல்லக்கூடிய காரணம் என்ன? நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை மனதுல நிறுத்துறது இல்லை, செயலுக்கு வர்றது இல்லை. சொல்றவர்களும் சரி, கேட்கிறவர்களும் சரி, அல்லாஹ் தஆலா அதை சொல்றதையும் செய்யறது கேட்கறதையும் நம்ம செயல்பாட்டுல கொண்டு வருவதற்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் புரிவான்கிற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் அந்த அறியாமை என்ற தண்ணீர் நம்ம மேல என்ன செய்யக்கூடாது, குடிச்சிடக்கூடாது.
ஆமீன். இன்ஷா
அடுத்தது ஆசை என்ற நெருப்பு. ஆசைங்கிறது ஒரு நெருப்பு போல தானே, ஒன்று வந்தா இன்னொன்று வரணும், இன்னொன்று வந்தா வரணும். அதே நேரத்துல மார்க்கத்து மேல ஆசை வந்துருச்சுன்னு வைங்களேன், தீனின் பக்கம் ஆசை வந்துருச்சுன்னா நம்ம எதை கத்துக்கிறணும், எதுல இந்த ஹதீஸ்குள்ள என்ன விளக்கம் இருக்கும், குர்ஆனுடைய ஆயத்துல இதுல என்ன விளக்கம் இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், அதுக்குள்ள ஆசைப்பட்டு தேடக்கூடியவர்களாக ஆயிடுவோம்.
இன்ஷா
சீன பெருந்தேசம் போயினாலும் சீர்கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஏன் அல்லாஹ் தஆலா உலகத்துல இவ்வளவு ஊர்களை படைச்சிருக்கான், எல்லா இடத்தையும் விட்டு ரசூல்லா சீனாவை மட்டும் எதுக்கு சொன்னாங்க?
அத்துரைஹிம்.
உலகத்துல இப்ப பிறக்கக்கூடிய கடைசியா பிறக்கக்கூடிய பிள்ளை சீனாவுல தான் பிறக்குமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
சுப்ஹானல்லாஹ் சுப்ஹான்
சீனாவுல இருந்தாதான் அந்த நெருப்பு, கியாமத்து நாளுடைய நெருப்பு வரும். இப்படி எல்லா ஒரு அடையாளங்களும் சீனாவை குறிப்பிட்டு இருக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சீர்கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள்ன்றாங்க.
சுப்ஹான்
கல்வின்னு சொல்லல, சீர்கல்வின்னா என்ன, மார்க்க கல்வியை தான் சீர்கல்வின்றாங்க. ஒரு மனிதன் உலகத்துல இருக்கும்போது எல்லாம் எவ்வளவு வேணாலும் படிச்சாலும் அந்த படிப்பை கொண்டு நாளைக்கு மறுமையில அவன் கூப்பிட மாட்டான், அல்லாஹ் கூப்பிட மாட்டான். உலகத்தில் உள்ள எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும், ஐடி கம்பெனியில சம்பாதிச்சா, எந்த கம்பெனியில சம்பாதிச்சாலும் அதை கொண்டு கூப்பிட மாட்டான். ஆனா மார்க்க கல்வியில இருப்பவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், மார்க்க தொடர்போட இருக்கிறவர்களை அந்தந்த மாவுளுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் கூப்பிடுவான்.
சுப்ஹான்
என்னுடைய அடியானேன்னு அவன் கூப்பிடும்போது, நம்ம அல்லான்னு கூப்பிடும்போது அல்லாஹ் பதிலளிக்கிறானா, ரெண்டு முறை என்ன பதிலளிக்கிறானா, என்னுடைய அடியானே நீ கூப்பிட்டியா? நம்ம ஒரு நேரம் கூப்பிட்டா அவன் ரெண்டு முறை பதிலளிக்கிறானா. அப்படிப்பட்ட ரப்பு நாளைக்கு மறுமையில அவன் கூப்பிடும்போது லப்பைக்கு யா அல்லான்னு நம்ம காலிராகக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தரணும்டா.
இன்ஷா
நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் ஆசை என்ற நெருப்பு, துனியாவுடைய ஆசை என்ற நெருப்பு நம்மகிட்ட வந்து அணுகாம நம்ம பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா
அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை வந்து எல்லாம் துறந்து முனிவரா போங்கன்னு நம்மளை சொல்லலை, சன்னியாசியா வாழுங்கன்னு நம்மளுக்கு சொல்லலை. நம்மளை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, திருமணம் முடிப்பது என்னுடைய வழிங்கிறாங்க. எல்லாம் அனுபவிச்சுக்கோங்க, எவ்வளவு பெரிய வீடு கட்டணுமா கட்டிக்கோங்க, அது ஹலாலா இருக்கட்டும். எவ்வளவு நகை போடணுமோ போட்டுக்கோங்க, அது ஜக்காத்து கொடுத்துருங்க. என்ன எவ்வளவு குழந்தைகள் எவ்வளவு பெறணுமோ அது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டை என்னெல்லாம் கேட்டேன், எவ்வளவு வேணாலும் பறந்து திரிஞ்சு தேடுங்க. உலகமெல்லாம் அது நீங்க செல்வத்தை தேடணுமா தேடுங்க, வெளிநாடு போய் சம்பாதிக்கல எல்லாம் செய்யுங்க. ஆனா எல்லாத்துலயுமே அல்லாஹ்வையும் ரசூலையும் முன்னிறுத்தி செய்யுங்க. அப்படின்னா என்ன, ஹலாலான முறையில சம்பாதிங்கன்னு அர்த்தம். அப்ப நம்ம ஆசையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருக்காங்க, மார்க்கப்பற்றுடன் இருக்கக்கூடிய ஆசையாக தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில உலக ஆசை என்ற நெருப்பு நம்மகிட்ட அணுகாம பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது அசட்டை என்ற இருள்.
அசட்டை என்ற இருள் அல்லாஹ் பாதுகாக்கணும். அசட்டை என்ன, இப்ப தொழுதுக்குருவோம், அதை அப்புறம் ஓதிக்கிருவோம், இதை அப்புறம் பார்த்துக்குருவோம், ஒரு அசட்டை தானே. அதே நேரத்துல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரட்டுமே, நம்ம என்ன செய்வோம்? நேரம் ஆனாலும் பரவாயில்லை, அவங்க கூப்பிட்டுட்டாங்கல்ல, போய் தலையை காட்டிட்டுனாலும் வந்துடுவோம். போறோமா இல்லையா? நாங்களும் தான் எல்லாரும் தான் சொல்றேன், போறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் வாங்க சொல்லிட்டானே, அழைப்பு கொடுத்துட்டானே, அடுத்த நிமிடம் மரணம் எனக்கு வருமா வரலையான்னு தெரியாதே. அதே நேரத்துல குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்போமே, வராத போனை எடுத்து பார்ப்போம், யாராவது ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாங்களா, என்ன இன்னைக்கு போனே வரல, என்னன்றே தெரியல, வரலன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு போனை தூக்கி பார்க்கணும்? சரி மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்குறேன். அதாவது இந்த மெசேஜை பார்க்குறோமே, அல்லாஹ் நம்மளுக்கு என்ன மெசேஜ் போட்டிருக்கான் குர்ஆன்ல? குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா நபியே நபியேன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்ன விவரங்களை பூரா நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, நபிமார்களுடைய வரலாறை பூரா குர்ஆன்ல ஒரு தர்ஜுமா பார்த்தீங்கன்னா எல்லாம் பெண் சம்பந்தப்பட்ட நபிமார்களாக தான் வருவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லும் போது மட்டும்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து மக்கள்னு வந்துடும், அதுல நம்ம எல்லாரும் வந்துருவோம். சுவைப் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லும் போது அவங்களுடைய பெண் பிள்ளைகளை முதல்ல சொல்லி தான் நம்மளுக்கு அவங்க வரலாறே ஆரம்பிப்பான் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நபியுடைய வரலாறு ஆரம்பிக்கையிலே அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லுவான், அவங்களுடைய தாயப்பையும் ஆசியா அம்மையாரையும் சொல்லி தான் ஆரம்பிப்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றின வரலாறு ஆரம்பிக்கும் போது மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி தான் ஆரம்பிப்பான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நபிக்கு மனைவியாக இருந்தும் வழிகட்டு போனாங்களே அந்த பெண்மணி, அவங்கள சொல்லி தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு முடிப்பான். அப்ப அல்லாஹ் தஆலா பெண்களுக்குன்னு ஒரு தகுதியை கொடுத்துருக்கான் இல்லையா? அப்ப அந்த பெண்கள் நம்ம அசட்டையாக இருக்கமா, அலட்சியமாக இருக்கமா, இல்ல மார்க்கத்தின் பக்கம் ஆசையோட வாழ்றோமா அப்படின்னு நம்ம நம்ம ஒரு நேரம் நம்மளையே சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப இந்த வீண் பேச்சுக்கள் உள்ள கூட்டத்துல இந்த கூட்டமா இருக்கிற இடத்துல தேனி வராது.
சுப்ஹான்
தனிச்சு ஒரு மனுஷனா இருக்கிற இடத்துல தான் தேனி வந்து உள்ள நுழையும். இப்படி கூட்டமா இருக்கிற இடத்துல என்ன செய்யும், அது ஓடிடும். அதே மாதிரி ஒரு மனிதன், ஒரு மூமினான ஒரு மனிதன் என்ன செய்யணும், வீண் பேச்சுக்கள் பேசக்கூடிய கூட்டத்துக்குள்ள அந்த மனிதன் போகக்கூடாது.
இன்ஷா அல்லாஹ்.
வீண் பேச்சு, இப்ப நம்ம வீண் பேச்சு எவ்வளவு பேச்சுக்கள், நம்ம யாரையும் தேடி போயெல்லாம் பேசுறது கிடையாது. முன்னாடிலாம் ஒரு வாசல்ல ஒரு திருநன்னு வச்சிருப்பாங்க ஊர்களில், உங்க ஊர்லாம் இருக்குமான்னு தெரியல, வாசல்ல இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் உட்காந்து என்ன செய்வாங்க, ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு எங்கேயோ போய் எங்கேயோ வந்து முடியும். அப்படிலாம் நடக்கும்ல. இப்ப அதெல்லாம் தேவையே இல்லை. இப்ப வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே என்ன செய்யலாம், என்ன என்ன பேசணுமோ அத்தனையும் பேசலாம்.
வீட்டிலே
எதை எது பேசக்கூடாதோ அதுவும் பேசாம இருக்கலாம். அல்லாஹ் தஆலா அந்த வசதியும் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம வீணான பேச்சுகளுக்குள்ள எப்படி கூட்டத்துக்குள்ள தேனி போகாதோ அதே மாதிரி வீண் பேச்சு பேசக்கூடிய கூட்டத்துக்குள்ள மூமினான ஒரு மனிதன் போகக்கூடாது.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த இடைஞ்சல்களை எல்லாம் தாண்டி வந்தா தான் இந்த உலகத்துல நம்ம என்ன செய்ய முடியும், அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் ரசூலின் மஹப்பத்தையும் நம்ம பெற முடியும்.
சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
அபுதர் கிபார்.